வெற்றி துளசி சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். மகேஷ் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, நாளைக்கு வந்து மண்டபத்துக்கு வந்து போக போகிறோம், எல்லா ஏற்பாடும் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எல்லோரும் வந்துருங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து மண்டபத்துக்கு வந்து போகணும். கடவுளே இந்த கல்யாணம் நல்ல விதமாக நடக்கணும்ப்பா. ஏற்கனவே வந்து துளசிக்கு ஏற்படுத்துகிற மாதிரி எந்த விதமான பிரச்சனையும் அஞ்சலிக்கு வந்து வந்துடக்கூடாதுங்கிற மாதிரி சாமி கும்பிட்டுட்டு இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் நல்லபடியாக நம்ம கடந்துட்டாலே போதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீ எதுக்கு பாட்டமாக இருக்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சிவராமன் வந்து அன்பா பாசமாக பேசுகிறாங்க. ஏதோ ஒன்றுங்க மனசை போட்டு வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்குது. ஆனால் என்ன ஏதுன்னு என்னால் சொல்ல தெரியல. ஆல்ரெடி ஒரு கல்யாண ஏற்பாடு பண்ணோம், அது சரியாக வந்து நடக்கலை. அதுதான் உன் மனசுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த வாட்டி அப்படியெல்லாம் ஒரு தப்பு நடந்துராது, நீ எதுக்கும் கவலைப்படாத, சாமி வந்து நம்ம பக்கம்தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சிவராமன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. லக்கேஜ் எல்லாத்தையும் வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரும் மண்டபத்துக்கு வந்து போகணும். மாப்பிள்ளை தம்பி வந்து காரை வந்து அமுச்சு வச்சுட்டாரு. வாங்க எல்லாரும் வந்து ஏறுங்க அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து அந்த காரில் வந்து ஏறிக்கிட்டு இருக்காங்க. அஞ்சலி எல்லா பொருளையும் எடுத்து வச்சுக்கிட்டல்ல அப்படின்னு சொல்லும்போது எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மகேஷ் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன இன்னும் கிளம்பலையா, பொண்ணு வீட்டுக்காரங்களே இவ்வளோ தாமதமாக வந்தால் எப்படிமா அப்படின்னு சொல்லும்போது வந்துடுறோம் மாப்பிள்ளை. மாப்பிள்ளை வந்து பத்து வாட்டி ஃபோன் அடிச்சிட்டாப்புல, இன்னமும் கிளம்பலானா எப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. சரி சரி வாங்க போகலான்னு சொல்லிட்டு எல்லாம் வீட்டை வந்து பூட்டிட்டு எல்லாமா எல்லாம் செக் பண்ணிட்டல, ஆ எல்லாம் பார்த்தாச்சு மாமா வாங்க போகலான்னு சொல்லிட்டு காரில் வந்து போய்கிட்டே இருக்காங்க. மண்டபம் எவ்வளோ பெரிய மண்டபமாக இருக்கும், ஒருவேளை கப்பல்லையே வந்து கல்யாணம் வந்து பண்ணுவாரோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஏங்க எனக்கு ஒரே ஒரு ஆசை இருக்குது, அதை மட்டும் கேட்கலாமா அப்படின்னு சொல்லி கவிதாவும் பேசுகிறாங்க அந்த இடத்துல. அவங்க கேசவன்ட்ட, நம்மளும் வந்து விமானத்தில் பறந்தா எப்படி இருக்கும், சூப்பராக தான் இருக்கும். ஆனால் காசு யார் கொடுப்பா, மகேஷை வந்து கூட்டிகிட்டு போக சொல்ல வேண்டியதான், அப்போனா நானும் வந்துடுறேம்மா அப்படின்னு சொல்லி ரகு வந்து க்யூட்டாக அழகாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மண்டபம்குள்ளே வந்து வராங்க. என்னது கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் மண்டபத்தையே காணுமே அப்படின்னு சொல்லும்போது இது மகேஷோட ஒரு பிரம்மாண்டமான வீடு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது கல்யாண மண்டபம்லாம் அவர் வச்சிருக்காரா அப்படின்னு சொல்லும்போது காம்பவுண்டு கேட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து பில்டிங்கே வந்து இருக்குது. உள்ளே வந்து போய்கிட்டே இருக்குது அந்த இடத்துல. மாப்பிள்ளை இது எல்லாமே நம்மளோட சொந்த இடமா அப்படின்னு சொல்லி ரகு வந்து கேட்குறாங்க. ஆமாம் என்னோட சொந்த இடம்தான் அப்படின்னு சொல்லும்போது அப்பப்பா இவர்கிட்ட ஏகப்பட்ட சொத்தெல்லாம் இருக்கும் போல இருக்கியே அப்படின்னு சொல்லி மலப்பா வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சீக்கிரம் வந்து ரெடியாங்க, எடுத்தோன்னே வந்து நலங்கு ஃபங்க்ஷன் தான் வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது பட்டு வேட்டி பட்டு சட்டையில் வந்து க்யூட்டாக அழகாக வந்து நம்ம மகேஷ் வந்து இருக்காங்க. இருக்கிற எல்லா வேலையும் வந்து கனகச்சிதமாக இருக்கணும், ஒரு சின்ன தப்பு கூட இருந்திருக்கக்கூடாது, எல்லாமே பார்க்குறதுக்கு பிரம்மாண்டமாக இருக்கணும், அசத்தியறணும். சரியா சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மகேஷ் அஞ்சலிங்கிற மாதிரி பேரெல்லாம் வந்து ஒத்துமையாக இருக்குது. என்ன அஞ்சலி பேரெல்லாம் அழகாக டிசைனில் வந்து எழுதியிருக்கா அப்படின்னு சொல்லும்போது மண்டபத்தை யாரும் சுற்றி பார்க்கணுமா அப்படின்னு சொல்கிறாங்க. மாப்பிள்ளை எல்லாமே நீங்கள் பிரம்மாண்டமாக பண்ணுறீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப கவின் ஒரு பக்கம் வந்து ரொம்ப வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. என்னால் அஞ்சலியை வந்து மறக்கவே முடியல அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து அஞ்சலியை பற்றி தப்பு தப்பாக சொல்கிறாங்க. ஏண்டா உன்கிட்ட பணம் காசு எல்லாமே இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது, ஆனால் உன்னை விட பல மடங்கு கோடீஸ்வரன்னா மகேஷ் தான், ஏணி வச்சாலும் எட்டாது.
அப்படி இருக்கும்போது அஞ்சலி எதுக்குடா உன்னை வேணான்னு சொன்னால், நீ வந்து அஞ்சலியை லவ் பண்ணுறங்கிற விஷயம் வந்து நல்லாவே தெரியும் அஞ்சலிக்கு. அப்படி ஒன்று அவ வேணான்னு சொல்லிட்டாளேடா, இத்தனை நாளாக வந்து சந்தோஷமாக வந்து சிரித்து பேசிக்கிட்டு இருந்தா, கடைசியில் வந்து கல்யாணம் பண்ணுறப்போ உன்னை ஏமாற்றிட்டாளே அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து கோபமாக இருக்காங்க. வேணாண்டா அஞ்சலியை பற்றி தப்பாக பேசாத, டேய் இதுவும் வாழ்க்கை சமாச்சாரம் பிரச்சனைடா, எப்பட்றா அஞ்சலி உன்னை போய் வேணான்னு சொல்லிகிட்டு இருக்கா? ஆமாண்டா, ஆரம்பத்தில் நீ அஞ்சலியை பற்றி பேசும்போது எனக்கு கோபமாக தான் வந்துச்சு, ஆனால் இப்போ எனக்கே வந்து அஞ்சலியை பற்றி நினச்சா கோபமாக வந்துக்கிட்டு இருக்கு. நான் இனிமேட் நல்லவனாக இருந்தால் பத்து பைசா கூட பிரயோஜனம் இல்லை. டேய் அஞ்சலிக்கு நீ தாண்டா ஹஸ்பண்டாக வந்து வரணும், அந்த கல்யாணத்தை வந்து நம்ம வந்து நிப்பாட்டிடுவோண்டா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. சரிடா, இது மாதிரி நல்லவனாக இருந்தானா எதுக்குமே வந்து பிரயோஜனப்படாது, நான் வந்து அந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்ட தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. எதுக்கும் இந்த விஷயத்தை நான் எங்கள் அம்மாட்ட வந்து சொல்லிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்கிறாங்க அந்த இடத்துல கவின் வந்து அவங்க அம்மாவுக்கு கோகிலாக்கு, என்னடா தம்பி திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்க? அம்மா அஞ்சலிக்கு நாளைக்கு கல்யாணமா, நிச்சயம் வந்து என்னால் இந்த விஷயத்தை ஜீர்ணிக்கவே முடியல, நான் இந்த கல்யாணத்தை எப்படி இருந்தாலும் வந்து நிப்பாட்டணும்னு ஆசைப்பட்றேம்மா, என்ன மன்னிச்சிருமா. வேணாண்டா தம்பி, உங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகும் தெரியுமா? அம்மா நீ வந்து சமாளிச்சிக்கம்மா, அந்த கல்யாணத்தை வந்து என்னால் கண்டிப்பாக வந்து நடத்த விடலாம் முடியாதுமா, அஞ்சலி என் மனசில் தான் இருக்கா, நான் வந்து அந்த கல்யாணத்தை நிப்பாட்ட தான் போகிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. திருப்பி திருப்பி ஃபோன் பண்ணுறாங்க. கவின் வந்து பார்த்துட்டு அப்படியே வந்து ஃபோனை வந்து அணைச்சி வச்சிடுறாங்க அந்த இடத்துல. என்னடா அது இப்படியெல்லாம் வந்து பண்ணிட்டான், அஞ்சலிக்கு கல்யாணங்கிற விஷயம் மட்டும் தான் தெரியும், ஆனால் மண்டபம் என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியலையே. அம்மா கோகிலா அம்மா வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. கவினோட அம்மா ஏதாவது பிரச்சனையாகி இவன் வந்து அஞ்சலி கழுத்தில் தாலி கட்டுற மாதிரி ஆச்சுனாலும் இல்லை அந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டினது எதனாலன்னு சொல்லி என் வீட்டுக்காரருக்கு தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இன்னொரு பக்கம் இந்த சந்தனம் குங்குமம்லாம் வந்து வைக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா ரெண்டு பேருக்கும் வந்து நலங்கு வந்து மாறி மாறி வந்து மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நலங்கு வந்து வச்சு முடிச்சோன்னே வந்து எனக்கு ஒரே ஒரு ஆசை, அதை வந்து நிறைவேற்றி தர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மாப்பிள்ளை உங்கள் ஆசையெல்லாம் எங்கள் குடும்பத்தால் நிறைவேற்ற முடியுமா? நீங்கள் சின்னதாக ஆசைப்படுறதே பிரம்மாண்டமாக இருக்கும், அதெல்லாம் எங்களால் நினச்சி கூட பார்க்க முடியாதுன்னு ரகு வந்து பேசும்போதே, அண்ணா சும்மானு இருண்ணே, எதுக்கு எடுத்தாலும் காசு காசுன்னே இருக்கிற, என்ன மாப்பிள்ள அஞ்சலி பக்கத்தில் நின்று ஒரு ஃபோட்டோ எடுக்கணும், அவர் ஆசைப்படுறதெல்லாம் சின்ன விஷயந்தான், ஆனால் அவர் மனசுக்கு வந்து அது பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அவ்வளோதானா, சரி ஜோடியாக நின்று ஃபோட்டோ எடுத்துக்க வேண்டியதான்னு சொல்லி ஃபோட்டோகிராஃபர் வாங்கப்பா சூப்பராக வந்து ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லி நலங்கெல்லாம் ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறமேட்டு தான் ரெண்டு பேரும் வந்து ஜோடியாக நின்று ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி சூப்பராக அழகாக வந்து காட்டுறாங்கன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இருப்பினும் நம்ம லட்சுமி அம்மா இருக்காங்களே, அஞ்சலியோட அம்மாவுக்கு, அவங்க மனசுக்கு வந்து என்னதான் சுற்றி இருக்கிறது எல்லாம் வந்து நல்ல விதமாக சூப்பராக கிராண்டியராக நடந்தாலும் தன்னோட பொண்ணு கல்யாணத்தில் எங்கேயாவது ஏதாவது சின்னதாக ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு தான் அவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்ன லட்சுமி என்ன எப்போ பார்த்தாலும் இப்படியே இருக்கியே, மாப்பிள்ளைக்கு நலங்கு வச்சாச்சு, உன் மனசில் வந்து அவ்வளோ சந்தோஷம் இருந்ததை நான் பார்த்தேன், அப்படி இருக்கும்போது எதுக்காக நீ இப்போ கொஞ்சம் பாட்டமாக இருக்க தெரியலங்க அப்படின்னு சொல்லும்போது கவின் வந்து மண்டபத்துக்கு வந்து வராங்க, இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுவேன்னு. வெயிட் பண்ணி பார்ப்போம்.